வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு பொன்னேரி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு நலத்திட்ட உதவிப் பொருட்களை சிறுணியம் பி. பலராமன் வழங்கினார். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழாவை திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பொன்னேரியில் அதிமுக நகராட்சி உறுப்பினரும் இரண்டாவது வார்டு கிளை செயலாளருமான ஏ.பி. செந்தில் ஏற்பாட்டில் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமன் கலந்து கொண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மகப்பேறு பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள பெண் நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து வழங்கக்கூடிய பழ வகைகள், ஹார்லிக்ஸ், போர்வை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிப் பொருட்களை வழங்கினார். இதேபோன்று பொது சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கும் பழ வகைகள், பிஸ்கெட், ரொட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிப் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ராஜா, நகர செயலாளர் செல்வகுமார், ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், முன்னாள் பேரூராட்சி தலைவர் ப. சங்கர், மாவட்ட பிரதிநிதி அன்னதான லட்சுமி, பொன்னேரி ஏ. யுவராஜ், ஸ்ரீதர், சம்பத் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.